ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஐயா, என்னோட பணிக்காண்டி நீங்கள் கொடுத்த தண்டம் செய்ய சொன்னீங்க. அதுக்கு விளக்கம் என்ன? தண்டம்னா என்னென்னு விளக்கம் தெரிஞ்சுக்க ஆசையாக இருக்கு.
எந்த தண்டம்?
தண்டம்னு சொல்கிற முடியாது. இல்லை, தெரியாது. இன்னும் எத்தனையோ பேருக்கு தெரியாது. தண்டம்னு சொல்கிறாங்க. அது சில பேரை திட்டுற கூட தண்டமாக தெரியுறேன்னு சொல்கிறாங்க.
அது தண்டம் வேற, தண்டம் யாரு? தண்டத்துக்கு தண்டத்துக்கு
தண்டம்னா வாசி கட்டேன்னு ஐயா சொன்னார்.
அதான் சரி. இல்லை, இவர் தண்டத்தை சொல்லுதாரு. தண்டம்
தண்டம் தான் ஐயா சொன்னேன்.
தண்டம் சொன்ன மாதிரி தெரிஞ்சது என்ன?
அகத்தீசாய நமக.
அது அகத்திய பெருமான்ட்ட கேட்டது.
இறை சபையில் ஏற்றமுடன் ஆதி கைலாய சிவசூட்சம நூலிலிருந்து அருள் நிறை கொண்ட ஆசிகள் சித்தன் உரைக்க அவ்வுரைக்குள் இருக்கும் அர்த்தமுள்ள இறை நிலைகளைக் கண்டு, இறை உரை நிலைகளைக் கண்டு சபையோடு வந்தமர்ந்து சபை சீடனாய், சபை சீடனாய் மட்டுமல்ல சபையின் ஓர் அங்கமாய் சபை உள் அமர்ந்து சபையமைந்த தளமதிலே யாம் அமர்ந்திருக்க வேண்டும் என்று தன் தளப்பணி தடப்பணி தன் தடமதில் ஆற்றிய அத்தகைய களப்பணிதனை இடம் மாற்றி தடம் மாற்றி சிவசபையை தன் உயர்தடமாய் ஏற்று வந்து அமர்ந்த சீடனே அகத்தியன் வாழ்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
தன் தளத்திலிருந்து ஆற்றிய பணிதனை சிவசபையோடு ஒன்றியிருக்க வேண்டும், சிவசபை அமைந்த வளாகமதில் ஒன்றாக அமர்ந்திருக்க வேண்டும் என்று தன் இணையாளோடு அற்புதமாக சிவசபையை நாடி வந்து அமர்ந்தவனே அகத்தியன் வாழ்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவனுடைய கைவினை, அக்கைவினை நிலை, கை செய்வினை நிலையின் மூலமாக அகத்தியன் முன்பாக நின்றிருக்கின்ற அற்புதமான தோற்றங்கள், இத்தகைய தண்ட நிலை தோற்றங்களை அமைத்து வைத்து அதன் பொருள்தனை ஒரு நிலையாய் அதன் பொருள் மாறி உரைக்க இவன் உரைத்தான் தெண்டம் என்று வருவோர்கள் வந்து அமர்வோர்கள் எல்லாம் அற்புதமான இத்தகைய நிலைதனை காண்கின்ற பொழுது அகத்தியத்தின் திருவுருவத்தை காண்கின்ற அற்புத சூட்சமத்தையும் சிவமகா வாலைச்சித்தன் வடிவத்தையும் காண்கின்ற சூட்சமத்தையும் அற்புதமாக படைத்து அமர்ந்தவனே அந்நிலை பெருமகா உயர்நிலை என்ற அகத்தியன் உரை.
ஓம் அகத்தீசாய நமக.
இது அகத்தியன் கை வைக்க அது அகத்தியன் ஏறி அமர்ந்து கொள்ள என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
தவம் காண்கின்ற பொழுது சித்தர்கள் தன் கை ஓயாதிருக்க அவர்கள் கை உயர்த்தி வைக்க தண்டமதில் மேல் உயர்த்துகின்ற நிலை என்று ஒவ்வொருவர் கூறக்கூடும். ஆசி நிலைகளில் ஒவ்வொரு நிலைகள் ஒவ்வொரு மாசி நிலைகள் உயர்ந்து நிற்பதற்கென்று இவன் உரைக்கின்றவாறு அந்நிகழ்வு பெருமகா நிகழ்வாக ஒரு நிகழ்வு அத்துணை இறையாற்றலையும் தான் கண்ட தவ ஆற்றல் மூலமாக தன்னுடைய சரீரத்தில் இருக்கும் அத்துணை ஆற்றலையும் பிரயோகிக்கக்கூடிய ஒரு ஆயுதம் தண்டம் என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியன் கரமதில் இருக்கும் நிலை சிவமகா வாலைச்சித்தன் கரமதில் இருக்கும் செங்கோல், சிவபெருமான் கரத்தில் இருக்கும் சூலாயுதம், அவரவர்கள் கரங்களில் ஆயுதம் வழங்கியிருக்கின்றார்களே, அவ்வாயுதத்தை வைத்து பாவத்தை வேறறுக்க வழங்கப்பட்ட ஆயுதங்களில் ஒன்று தண்டம் என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியன் கரம் உயர்த்துகின்ற பொழுது அது வெறும் கரம் அல்ல. சித்தன் திருநாவிலிருந்து உரைக்கின்ற ஆசி நிலைகள் வெறும் வாய்மொழிகள் அல்ல, அதிலிருந்து தண்டங்கள் வெளிப்படுகின்றன என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொருவன் சரீரத்திற்குள்ளும் தண்டங்கள் சிவசூட்சம வேலாய் நூலாய் புகுந்திருக்கின்றன என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலையின் அடையாளங்களே ஒவ்வொரு சித்தர்கள் தேவர்கள் இறை கையில் வைத்திருக்கும் அடையாளத்தின் ஒரு நிலை இந்நிலை என்று இத்தண்டமதை சுழற்றி விடுகின்ற பொழுது எங்கு நிகழ்வுறும் நிகழ்வினையும் நிகழ்த்திவிட்டு வேறறுத்துவிட்டு மறுபடி வந்து கரமதில் சேர்கின்ற பெருமகா ஆற்றல் கொண்ட நிலை அதுவென்று அகத்தியன் உணர்த்தி அந்நிலைதனை இயக்கி கொடுத்தவனே உம் இயக்கம் சபையோடு இயங்கி இணைந்து நடக்க அகத்தியன் உமக்கும் இல்லாளுக்கும் ஆசி வழங்கி அகிர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.